Kallakurichi விஷச்சாராய பலி எண்ணிக்கை ஐம்பத்தி ஐந்தாக உயர்ந்திருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தோர் எண்ணிக்கை ஐம்பத்தைந்தாக உயர்ந்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஹரிபிரசாத். ஹரிபிரசாத், தற்போதைக்கு ஐம்பத்தைந்தாக பலி எண்ணிக்கை என்பது உயர்ந்திருக்கிறது. இன்னும் எவ்வளவு பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள்? விவரங்களை சொல்லலாம்.
நிச்சயமாக, அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விஷசாராயம் அருந்தியதாக சுமார் இதுவரை நூத்தி தொண்ணூறு நபர்கள் சிகிச்சைக்காக கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை, முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, சேலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் இவர்களில் தற்போது நூத்தி முப்பத்தி ஐந்து நபர்கள் உள்நோயாளிகளாக சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இதில் இருபதற்கும் மேற்பட்டோர் அவர் அபாயகரமான நிலையில் இருப்பதாகவே மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நான்கு நபர்கள் மற்றும் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நான்கு நபர்களுக்கு கண் பார்வை பறிபோகும் சூழ்நிலை இருப்பதாக அமைச்சர் நேற்றைய தினம் தெரிவித்திருந்த நிலையில் தற்போது கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மேலும் மூன்று பேர், அதாவது கள்ளக்குறிச்சியைச் சேர்ந்த கல்யாண சுந்தரம் மற்றும் பரமசிவம் உட்பட மூன்று பேர் உயிரிழந்ததாக கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சார்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஐந்தாக உள்ளது. தொடர்ந்து நூத்தி முப்பத்தி ஐந்து பேருக்கு பல்வேறு விதமான சிகிச்சை முறைகள் தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் மருத்துவ குழுவினர் அளித்து வரும் நிலையில் அவர்களில் பதினேழுக்கும் மேற்பட்டோர் தற்போது அபாய நிலையில் இருந்து வருவதாகவே மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து அவர்களுக்கு உயர்தர சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வரும் நிலையில் அபாயகரமான நிலையில் இருக்கும் நபர்களில் பலி எண்ணிக்கை உயரும் எனவே மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது வரை நூத்தி முப்பத்தி ஐந்து பேர் சிகிச்சையிலும் ஐம்பத்தி ஐந்து பேர் விஷசாராயம் அருந்தியும் உயிரிழந்துள்ளனர் என்பது மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.